எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சித்தன் அருள் 1743ல இருந்து ஒரு அற்புதமான ஆன்மீக பயிற்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது பார்க்க ரொம்ப எளிமையா இருந்தாலும் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு போதனை. வாங்க, இது என்னன்னு ஆழமா பார்க்கலாம்.
இந்த போதனையோட தொடக்கமே ரொம்ப ஆழமானது. இறைவா அனைத்தும் நீயே. சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், இந்த ஒரு வரி நம்மளோட மொத்த பார்வையுமே மாத்திடும் இல்லையா? இது வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. இந்த முழு போதனைக்குமே அஸ்திவாரம் இந்த சரணாகதி மனநிலைதான்.
சரி, நாம முதல் பகுதிக்குள்ள போலாம். குருவின் அருண்மொழி. அந்த புனிதமான உபதேசம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. பாருங்க, இந்த போதனையோட சிறப்பே இதுதான். இதுல பெரிய பெரிய தத்துவங்களோ சிக்கலான விஷயங்களோ எதுவுமே இல்ல. ஒரு குரு தன்னோட சீடனுக்கு கொடுத்த ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு அட்வைஸ். ஆனா அந்த எளிமைக்கு பின்னாடி ஒரு பெரிய தெய்வீக வாக்குறுதி ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
அடுத்த பகுதி எளிய பக்தி பயிற்சி. சரி, அந்த வழிமுறை என்ன, அதை எப்படி செய்யணும்னு இப்போ நாம பார்க்க போறோம். இதுதான் இந்த போதனையோட மைய புள்ளின்னே சொல்லலாம்.
அந்த பயிற்சி இதுதாங்க. ரொம்ப சிம்பிள். 3 ஸ்டெப் தான். முதல்ல இது தினமும் செய்யணும், ஒரு நாள் கூட விடாம. ரெண்டாவது 108 முறை செய்யணும். மூணாவது ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுதணும். அவ்வளவுதான். பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதோட சக்தியே நாம தினமும் இதை விடாம செய்யறதுல தான் இருக்கு.
சரி, ஏன் கரெக்டா 108 முறை? இது ஏதோ சும்மா ஒரு நம்பர் கிடையாது. நம்ம ஆன்மீக மரபுகள்ல இந்த 108ங்கிற எண்ணுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு. அது ஒரு புனிதமான எண்ணா பார்க்கப்படுது. அதனால தான் இந்த அறிவுரையில இந்த எண்ண ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்காங்க.
இப்போ நாம மூணாவது பகுதிக்கு வந்திருக்கோம். அனுமனின் தெய்வீக வாக்கு. ஓகே, இந்த பயிற்சியை தினமும் விடாம செஞ்சா என்ன கிடைக்கும்? அந்த தெய்வீக வாக்குறுதி என்ன? வாங்க பார்க்கலாம்.
இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விக்கு வர்றோம். இந்த பயிற்சியோட உண்மையான பலன் என்ன? தினமும் 108 தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா என்ன நடக்கும்னு அந்த குரு வாக்கு கொடுத்திருக்கார். தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? இதோ அந்த வாக்குறுதி. யார் இந்த பயிற்சிய முழு நம்பிக்கையோட செய்றாங்களோ அவங்க வீட்டுக்கு அனுமானே நேர்ல வருவார்னு சொல்லப்பட்டிருக்கு. வந்து அவங்க ஆசைகளை நிறைவேற்றி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமா செஞ்சு கொடுப்பாராம். இது ஏதோ மறைமுகமா கிடைக்கிற ஆசீர்வாதம் இல்ல, இது ஒரு நேரடியான தெய்வீக தலையீடுன்னு இந்த போதனை சொல்லுது. நினைச்சு பாருங்க.
சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. நம்பிக்கையின் சமர்ப்பணம். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பயிற்சிங்கிறது வெறும் ஒரு சடங்கு மாதிரி செய்யறதில்ல, இது ஒரு முழுமையான சரணாகதி.
இந்த போதனையை முழுசா புரிஞ்சுக்கணும்னா சமர்ப்பணம்ங்கிற வார்த்தையோட அர்த்தத்தை நாம தெரிஞ்சுக்கணும். சமர்ப்பணம்னா என்ன? நம்மளோட செயல்களை மட்டும் இல்ல, அந்த செயல்களோட பலன்களையும் ஏன் நம்மளையே முழுசா இறைவன்கிட்ட ஒப்படைக்கிறது. இது வெறும் வார்த்தை இல்ல, இது ஒரு உணர்வு நிலை.
இந்த போதனையோட இறுதியில பாத்தீங்கன்னா, இந்த முழு பயிற்சியும் தந்தை அகஸ்தியர்கிட்டயும் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா கிட்டயும் சமர்ப்பிக்கப்படுது. இது அந்த குரு பரம்பரைக்கு நாம காட்டுற ஒரு ஆழமான மரியாதை.
கடைசியா இந்த ஒரு வரியில மொத்த போதனையும் அடங்கிடுது. சர்வம் சிவார்ப்பணம். இதோட அர்த்தம் எல்லாமே சிவனுக்கு அர்ப்பணம். நாம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம ஒவ்வொரு எண்ணமும் இறைவனுக்காக கொடுக்கிற ஒரு காணிக்கையா மாறணும். அதுதான் இந்த பயிற்சியோட கடைசி இலக்கு.
சரி, இந்த விளக்கத்தோட நிறைவுக்கு வரும்போது நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். ஒரு ரொம்ப சாதாரணமான செயலை இவ்வளவு ஆழமான நம்பிக்கையோட செய்யும்போது அதோட சக்தி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உண்மையிலேயே நம்பிக்கையோட ஆற்றல் என்ன? யோசிச்சு பாருங்க.